நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கியில் கடன் வாங்கியவர்களுக்கு சூப்பரான தகவல் வெளியாகியுள்ளது சோ அத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் டிசம்பரில் ரெப்போ வட்டியை ரிசர்வ் வங்கி மீண்டும் குறைக்க கூடும் என்று தகவல் வெளியாகியுள்ளது இந்த ஆண்டில் மட்டும் மூன்று முறை ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டியை குறைத்துள்ளது முதல் இரண்டு முறை தலா இருபத்தி ஐந்து அடிப்படை புள்ளிகளையும் அடுத்ததாக ஐம்பது புள்ளிகளையும் குறைத்தது இதனைத் தொடர்ந்து வங்கிகள் ரெப்போவுடன் இணைக்கப்பட்டுள்ள வீடு வாகன கடனுக்கான வட்டியை குறைத்து வருவதால் லோன் வாங்கியோர் மகிழ்ச்சியில் உள்ளனர் வந்து ஆர்பிஐ வந்துட்டு ரெப்போ வட்டி விகிதத்தை குறைச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க இந்த ஆண்டுல இதுவரைக்குமே மூன்று முறை ரெப்போ வட்டி விகிதத்தை குறைச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாம டிசம்பர் மாதம் நான்காவது முறையாக மீண்டும் ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்படும் வட்டி விகிதம் குறையும் பட்சத்தில் வீட்டு கடன் வாகன கடன் வாங்கினவங்களுக்கான வட்டி விகிதமும் குறையிறதுக்கான வாய்ப்பு அதிக அளவுல இருக்கு சில வங்கிகள் வந்து இதை அமல்படுத்திட்டும் வந்துட்டு இருக்காங்க இது கடன் வாங்கியவர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அறைகள் இருக்கக்கூடிய வங்கி கிளையை அணுகலாம் கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பரம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்